நம்ம ஒருத்தரோட ஏர்னிங்ஸ் வச்சு இப்போ வந்து இருக்கிற இன்ஃப்ளேஷனில் ப்ராக்டிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா நம்மளால் மூவ் ஃபார்வர்ட் ஆக முடியாது. ஒரு ஃபேமிலி அப்படின்னா ரெண்டு பேரும் சம்பாதிக்கணும்.
பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நாலு ஃபினான்ஷியல் குவாலிட்டிஸ்னால் என்ன?
ஆக்சுவலி இப்போ இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் வந்து கொஞ்சம் நல்லாவே ரீச்சில் இருக்குது. Because film ஆக்டர்ஸே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸோட பேஜில் வந்து பண்ணுறாங்க அவங்க பட ப்ரொமோஷன். ஸோ பேசிக்காக வந்து ஒரு savings அப்படிங்கிற மென்டாலிட்டியே விமன் கிட்டேருந்து நிறைய இருக்கிறதுனால அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு வந்து கேஷ் ஹேண்டில் பண்ணுறதோ இல்லை ஃபினான்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸை ஹேண்டில் பண்ணுறது வந்து விமனுக்கு வந்து it's more easier for them.
உங்களுக்கு திடீர்னு ஒரு பத்து லட்சம் வருது, அந்த பத்து லட்சத்தை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க?
என்னோட இப்போ பிஸ்னஸ்க்கு என்னெல்லாம் தேவையோ அந்த பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டில் என்னோட நீட்ஸ் போக மிச்சத்தை வந்து நான் பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தனியாக பண்ணுவேன். பேசிக்காக நம்ம P P F, S I P and mutual funds அந்த மாதிரி தான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். சில பேர் வேணும்னு என்ன பண்ணாலும் நம்ம அதை நெகட்டிவாக தான் போர்ட்ரே பண்ணுங்கிறதுனால பண்ணுவாங்க. ஸோ it is better அவங்கள இக்னோர் பண்ணுறது பெட்டர் தான். பட் சர்டன் பீப்புள் பார்த்தீங்கன்னா some negative comments you have to give it back.
இன் ஜென்ரலாக வந்து மென்னு தான் சம்பாதிக்கணும், விமன் வந்து ஹவுஸ் ஒர்க்கை தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ்லாம் இன்னமும் இருக்குது மக்கள் மத்தியில். பெண்கள் ஏன் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன்?
I think அந்த தாட்ஸ்லேருந்து வெளியே வரத்துக்கே பெண்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப பிற்போக்கு சிந்தனைன்னு நான் நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் ஒருத்தரோட ஏர்னிங்ஸ் வச்சு இப்போது வந்து இருக்கிற இன்ஃப்ளேஷனில் ப்ராக்டிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா நம்மளால் மூவ் ஃபார்வர்ட் ஆக முடியாது. ஒரு ஃபேமிலி அப்படின்னா ரெண்டு பேரும் சம்பாதிக்கணும். இன்னொன்று ஸ்கில்ஸ் அண்ட் டேலண்ட் இருக்கிறப்போ ஏன் அதை வச்சு சம்பாதிக்கக்கூடாது? எல்லாருமே அந்த ஸ்கில் அண்ட் டேலண்ட் வச்சு தான் end of the day we are earning. So அது விமெனுக்கும் இருக்கிறப்போ why not? அதுதான்.
இப்போ நீங்கள் ஒரு ஹோம் மேக்கராகவும் இருக்கீங்க, ஃபினான்ஷியலாக ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கீங்க. பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நாலு ஃபினான்ஷியல் குவாலிட்டிஸ்னால் என்ன?
I think financial qualities அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மணி மேனேஜ்மெண்ட்டில் வந்து அந்த இன்ஃப்ளோ அவுட்ஃப்ளோ எப்படி இருக்குது அப்படிங்கிறது வீட்டில் நிர்வாகமும் பெண்களுக்கு நல்லா தெரியும். அண்ட் ஃபினான் நம்ம எப்படி எக்ஸ்டர்னல் சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை எப்படி நம்ம வந்து கேஷ் ஃப்ளோ பண்ணுறது அப்படிங்கிறதும் தெரியும். ஸோ பேசிக்காக வந்து ஒரு savings அப்படிங்கிற மென்டாலிட்டியே விமன் கிட்டேருந்து நிறைய இருக்கிறதுனால அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு வந்து கேஷ் ஹேண்டில் பண்ணுறதோ இல்லை ஃபினான்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸை ஹேண்டில் பண்ணுறது வந்து விமனுக்கு வந்து it's more easier for them actually speaking. ஏன்னா அவங்களுக்கு வீட்டில் என்ன நிலவரம் அப்படிங்கிறதும் தெரியும், இந்த வீட்டில் எப்படி வந்து கேஷ் ஃப்ளோ இருக்குது அப்படிங்கிறதும் தெரியும். அண்ட் சொசைட்டியும் இப்போ அவங்களுக்கு தெரியறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்கும் அந்த ஃப்ளோ.
இன்ஸ்டா சோஷியல் மீடியாலாம் நீங்கள் வந்து நல்லா பயன்படுத்துறதுனால இன்றைக்கி சென்னையில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்தவரையில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னா இன்றைக்கி என்னெல்லாம் இருக்குது?
I think opportunities இப்போ ரொம்ப வாஸ்ட்டாக இருக்குது. பட் எந்த மாதிரி இதை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதும் இருக்குது. இன்னொன்று அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கிராஸ்ப் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கணும் நம்ம.
இப்போ நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும், பட் அதை வந்து இப்போ நான் சென்னையில் இல்லாததுனால எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரல அப்படிங்கிற இட அதை தாண்டி இப்போ இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்களே க்ரியேட் பண்ணிக்கலாம். So that is a boon. நம்ம எங்கேருந்து வேணாலும் அதை க்ரியேட் பண்ணலாம். ஸோ அது வந்து விமென் ஆர் மென் எல்லாருக்குமே இது ஒரு டிஃப்ரெண்ட்டான opportunity to earn, to explore. எல்லாமே வந்து இது ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு.
இப்போ இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட் அப்படின்றது இன்றைக்கி எப்படி இருக்குது சோஷியல் மீடியாவில்? குறிப்பாக இப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸாக இன்ஸ்டாகிராமில் நிறையா பேர் வீடியோஸ் போடுறாங்க. இப்போ இதிலெல்லாம் நம்ம வந்து பணம் சம்பாதிக்க முடியுமா? இதில் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இருக்குது?
ஆக்சுவலி இப்போ இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் வந்து கொஞ்சம் நல்லாவே ரீச்சில் இருக்குது. Because எல்லா பிராண்ட்ஸ் எல்லாருமே வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸை தேடி தான் போகிறாங்க. வேறஸ் இதுக்கு முன்னாடி டிகேடில் பார்த்தீங்கன்னா ஆக்டர்ஸ் தேடி போயிட்டு இருந்தாங்க. வேறஸ் இப்போ வந்து ஃபுல்லாக இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் தான் ஹை எண்டில் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து டேரெக்டாக பீப்புளை வந்து ரீச் பண்ண முடியுது. இப்போ அவங்க ஒரு ப்ராடக்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம டேரெக்டாக பீப்புளுக்கு வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அது வந்து நம்ம டிஸ்பிளே பண்ண முடியுது. பட் ஆல்சோ இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது தட் நம்ம கரெக்டான ப்ராடக்டை வந்து பீப்புள் கிட்ட கொண்டு போகணுங்கிறது. அது ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்சரை பொறுத்து. இப்போ எனக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஒர்க் எத்திக் இருக்கும், நான் இதுதான் எடுப்பேன். ஸோ அந்த பிராண்டோட நம்ம கொலாபரேட் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து அந்த பீப்புளோட ரீச் வந்து அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் இப்போ கொஞ்சம் ஹை சைடில் தான் இருக்குது. ஈவன் ஃபார் ஃபிலிம் ஆக்டர்ஸே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸோட பேஜில் வந்து பண்ணுறாங்க அவங்க பட promotion. So it is a roller coaster தான். நம்ம அவங்களோட அவங்களோட அப்படியே மாறி இப்போ நம் இன்ஃப்ளூயன்சரோட அவங்க கொலாப் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ it's because பீப்புளோட ரீச் வந்து அவங்க டேரெக்டாக இருக்கிறதுனால that's an advantage. And earning point of வியூலேயும் like I said brand collaboration இருக்கிறதுனால ரெவென்யூ வந்து உங்களுக்கு பாசிபிள். அண்ட் ஆல்சோ அஃபிலியேட்டட் மார்க்கெட்டிங்கில் இன்ஸ்டாகிராமில் வந்து revenue is possible.
Conversion rate அப்படின்றது இருக்கா?
கன்வர்ஷன் ரேட் இருக்குது. I am not sure about the other அந்த ஜானர்ஸ் தெரியல. ஒரு ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் ரிவ்யூ சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. ஃபுட் ரிவ்யூவர்ஸ்க்கு வந்து கன்வர்ஷன் வேறு மாதிரி இருக்கும். நாங்கள் ஃபுட் கண்டென்ட் க்ரியேட்டர்ஸ்க்கு அது வேறு மாதிரி இருக்கும். ஸோ கன்வர்ஷனுங்கிறது இருக்குது, ப்ரிட்டி டீசெண்டாக இருக்குது. மிச்ச ஜானர்ஸுங்கிறது வந்து எனக்கு கரெக்டாக தெரியல.
இப்போ ஒருத்தர்கிட்ட ஸ்கில் இருக்குது, டேலண்ட் இருக்குது, அவர் எப்படி இன்றைக்கி இருக்கக்கூடிய சோஷியல் மீடியாவை பயன்படுத்தி நல்லா பணம் சம்பாதிக்கிறது?
ஃபஸ்ட்டு ஏதோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினச்சி ரொம்ப லேட் பண்ணிக்கிட்டே போகக்கூடாது. ஃபஸ்ட்டு நமக்கு என்ன தெரியுதோ, எல்லாரும் பர்ஃபெக்டாக இருக்க மாட்டோம் ஸ்டார்டிங்கில். ஸோ எப்படி தெரியுதோ நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ ஃபஸ்ட்டு அதை ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணதுக்கு அப்புறமேல் தான் அது ஒர்க் ஆகுமா ஆகாதான்னு நமக்கு தெரியும். அண்ட் ஆல்சோ சீக்கிரமாக கிவ் அப் பண்ணுற ஆட்டிடியூடோட இதில் வந்து வரக்கூடாது. வந்தோம் அப்படின்னா what ever it is கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுற ஒரு மைண்ட் செட்டோட வரணும். ஸோ இதில் நம்ம இருக்க இருக்க என்ன ஆகும்னா உங்களோட கன்சிஸ்டன்சி, டிசிப்ளின் எல்லாமே இது வந்து உங்களை டெஸ்ட் பண்ணும்.
So it is over the time வந்து உங்களோட ஃபுல் எல்லாமே இது உங்கள் உங்கள் பேஷன்ஸ் எல்லாமே டெஸ்ட் பண்ணும் end of the day. So அந்த மாதிரி ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது தான் இம்பார்ட்டன்ட். ஸ்டார்ட் பண்ணால் அதோட இன்ட்ரெஸ்ட் மேலே மேலே டெவலப் ஆகி அதுக்கப்புறம் நம்ம அதில் லேர்ன் பண்ணுவோம். ஸோ பர்ஃபெக்ஷனுக்காக வெயிட் பண்ணக்கூடாது.
இப்போ சோஷியல் மீடியா நெகட்டிவிட்டியை வந்து ஒருத்தர் எப்படி அப்ரோச் பண்ணணும்? ஏன்னா வந்து இப்போ நீங்கள் ஒரு வீடியோ பண்ணுறீங்க, கீழே நிறையா பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. அதில் ரெண்டு கமெண்ட்ஸ் பாசிட்டிவாக இருக்கும், மீதி வந்து நெகட்டிவாக இருக்குன்ற பட்சத்தில் அந்த கமெண்ட்ஸை நம்ம எப்படி எடுத்துக்கணும்?
அந்த கமெண்ட்ஸ் என்ன மாதிரி இருக்குங்கிறத பொறுத்து. இப்போ சம்திங் இப்போ நம்ம பண்ணுறோம், அதோட இம்ப்ரூவ்மெண்ட்காக சொல்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமாக எடுத்துக்கலாம். இல்லை சில பேர் வேணும்னு என்ன பண்ணாலும் நம்ம அதை நெகட்டிவாக தான் போர்ட்ரே பண்ணுங்கிறதுனால பண்ணுவாங்க. ஸோ it is better அவங்கள இக்னோர் பண்ணுறது பெட்டர் தான். பட் சர்டன் பீப்புள் பார்த்தீங்கன்னா some negative comments you have to give it back. அதாவது ஒரு சோஷியல் மீடியா அப்படிங்கிறதுனால no one has the right ஒரு அந்த ஒரு சான்ஸ் எடுக்கக்கூடாது to abuse people in words. So அது வந்து I don't I strictly give it back. So சில பேர் வந்து you have to ignore, ஏன்னா அவங்க அப்படி தான் அப்படின்னு நம்ம இக்னோர் பண்ணிட்டு போனால் தான் நம்மளால் ஒரு மென்டல் பீஸ் வந்து இருக்கும். So end of the day it's constructive criticism and பாசிட்டிவாக பேசுகிறவங்களோட எடுத்துகிட்டு நம்ம போக வேண்டும்.
உங்களுக்கு திடீர்னு ஒரு பத்து லட்சம் வருது, அந்த பத்து லட்சத்தை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க?
டென் லேக்ஸ் இப்போ எனக்கு வருது அப்படின்னா அதில் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து நான் ரிசர்வில் வச்சுப்பேன். அதில் ஒரு டென் பர்சன்ட் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவேன். அது இல்லாமல் என்னோட இப்போ பிஸ்னஸ்க்கு என்னெல்லாம் தேவையோ அந்த பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டில் என்னோடய நீட்ஸ் போக மிச்சத்தை வந்து நான் பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தனியாக பண்ணுவேன்.
இப்போ சோஷியல் மீடியாவை பொறுத்தவரையில் பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. பொதுவாக பெண்களை பொறுத்தவரை நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க. சோஷியல் மீடியாவை எப்படி பாசிட்டிவாக பயன்படுத்து?
மெயின் வந்து ஸ்கில் அண்ட் டேலண்ட் தான் சார். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன ஷோகேஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது, இன்னொன்று அது எவ்வளோ வந்து இம்பார்ட்டன்ஸ் இருக்குது சொசைட்டியில் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நம்மளோட ஸ்கில் வந்து இன்னொருத்தருக்கு வந்து அது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் ரீச் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இப்போ குக்கிங் அப்படிங்கிறது எல்லாருமே டெய்லி பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள். ஸோ அதில் எல்லாருக்குமே எல்லாமே தெரியாது. ஈவன் செஃப்ஸ் ஆகட்டும் ஒரு டைப் ஆஃப் கியூசைன் அவங்க கற்றுக்கிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண பண்ண அதில் நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்களோட யூனிக்கான ஸ்கில்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குறப்போ ஆடியன்ஸ் வந்து அதை பாசிட்டிவான வேல அப்ரோச் பண்ணுவாங்க. So it's based on your skill and talent தான். அதை பொறுத்து தான் உங்களோட ரீச் அண்ட் சோஷியல் மீடியாவில் பாசிட்டிவ் நெகட்டிவ் அது எப்போவுமே இருக்கும். But how far it is accepted by people அப்படிங்கிறது வந்து அந்த ஸ்கில் பேஸ் பண்ணி தான் சார்.
இப்போ இன்றைக்கி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னா எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு தாட்டாக வர்றது குக்கிங் தான்.
ம்
வீட்டில் இருக்கக்கூடியவங்களை வச்சு குக் பண்ணி நம்ம ஏதாவது யூடியூப் மாதிரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செக்மெண்ட்டில் எல்லாருமே அதிகமாக இருக்காங்க. இங்கே வந்து நம்மளால் வந்து ஒரு பெரிய நபராக வர முடியும் அப்படின்றது உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
குக்கிங் வந்து ரொம்ப சின்ன வட்டத்துக்குள்ளே நம்ம சுருக்கிட முடியாது. இப்போ வந்து தெரியாத விஷயங்கள் குக்கிங்கில் இப்போ ஒரு ஒரு ஊர்லேயுமே நிறைய தெரியாத சமையல் இருக்குது. அது அவங்கவுங்க வீட்டுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணாத, நம்ம ஹோட்டலில் மட்டுமே பார்க்கறது மட்டும் ஃபுட் கிடையாது. ஸோ அதை தாண்டி ரிலீஜியஸ் ஃபுட், பாரம்பரியமான ட்ரெடிஷ்னல் ஃபுட்ஸ், ஒரு ஒரு சிட்டிக்கு நிறைய யூனிக்னஸ் இருக்குது. ஸோ அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு எப்போவுமே அதில் ஸ்கோப் இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா it is a vast subject. இப்போ நீங்கள் இந்தியா முடிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு இனி வேர்ல்டே இருக்குது குக்கிங்கில். ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு விதமான ஒரு ப்ராசஸ் தான். ஸோ அதோட ஸ்கேல் ரொம்ப வாஸ்ட்டாக இருக்கிறதுனால நீங்கள் சொல்கிற மாதிரி காம்படிஷன் அண்ட் பீப்புள் எல்லாருமே வராங்க, உண்மைதான். பட் எல்லாமே வித்தியாச வித்தியாசமாக இருக்கிறப்போ பார்க்குறவங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
இப்போ இந்த ட்ரெடிஷ்னல் ஃபுட் அப்படின்றது இன்றைக்கி வந்து நிறைய இடங்கள்ல இல்லை, ரொம்ப ஒரு ஒரு ரேரான ஒரு நீச்சியாக இருக்குது. இதை நம்ம செலக்ட் பண்ணலாம், ட்ரெடிஷ்னல் ஃபுட் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான தாட்டு. அதே மாதிரி இந்த விஷயங்களெல்லாம் எங்கே கற்றுக்கிட்டீங்க? இப்போ வந்து இப்போ தேனிலேயோ இல்லை மதுரையிலையோ ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபுட்டாக இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எப்படி தெரியும்?
இனிஷியல் ரீசன்ஸ் வந்து அம்மா தான். ஏன்னா அம்மா வந்து கேட்ரிங் நான் சொன்ன மாதிரி இருந்ததுனால சில ரெசிபீஸ் வந்து அம்மாவுக்கு வந்து தெரியும். அம்மா ஆல்ரெடி கற்றுக்கிட்டதுனால பண்ணி பழக்கம் இருக்குது, அதனால தெரியும். அது இல்லாமல் நம்ம வந்து அந்தந்த பீப்புள் கிட்ட இப்போ கேட்டு, இப்போ காரைக்குடிக்காரங்கன்னா அவங்க கிட்ட கேட்டு அவங்களோட ரெசிபீஸ் கேட்டு அப்படி தான் நம்ம கற்றுக்குறோம். ஸோ ஒரு ஒருத்தரோட ரெசிபீஸ் வந்து நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம சோஷியலைஸ் ஆகி ஒரு ஒரு இடத்துலையும் போய் கேட்டு கற்றுக்கிற விஷயங்கள் தான் குக்கிங் அப்படிங்கிறது. இன்னொன்று ட்ரெடிஷ்னல் ஃபுட்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. இப்போ நம்ம அதை த அதை அதை விலகி போயிட்டுருக்கோம், அதுலேருந்து விலகி போயிட்டுருக்கோம். ஸோ அதனால தான் அந்த மோட்டிவ் வந்து ஓகே, நமக்கே நம்ம ஊர் டிஷ் நிறையா தெரியல, ஸோ இந்த மாதிரி நிறையா பேர் இருப்பாங்க, அதை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிச்சோம் அப்படின்னா இதை வந்து கொஞ்ச நாள் கூடி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட்ஸோட லைவ்லினஸை வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான்.
இப்போ traditional food is always expensive அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி சினாரியோ இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் இதை டிஸ்பிளே பண்ணும்போது நிறைய செலவாகுமே, அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
Actually traditional foods is least expensive. ஏன்னா ட்ரெடிஷ்னல் ஃபுட்ஸ் அப்படிங்கிறதே நம்ம வந்து locally available vegetables, seasonal foods இப்படி வச்சு தான் நம்ம வந்து ட்ரெடிஷ்னல் ஃபுட்டே க்ரியேட் பண்ணுவோம். நம்மளோட ட்ரெடிஷன் வைஸே பார்த்திங்கன்னா அந்த சீசனுக்கு எந்த ஃபுட்டு விளையுதோ அதை வச்சு தான் அவங்க சமைப்பாங்க. ஸோ ட்ரெடிஷ்னல் ஃபுட்ஸே அப்படி தான் வந்திருக்கு. இப்போ சோ கால்டு அவங்க வந்து அதை வந்து வேறு மாதிரி பாப்புலரைஸ் பண்ணுறாங்க. But actually traditional foods are cheap. But நீங்கள் சொல்கிற மாதிரி எனி வீடியோ நாங்கள் எடுக்கிறப்போ காஸ்ட் கன்சம்ஷன் இருக்கும். பட் நான் ஒரு ஈஸ்ட் இண்டியன் ஃபுட் பக்லாவா எடுக்கிறதுக்கான காஸ்ட்டை விட நான் இங்கே எடுக்கிற கூட்டு காஸ்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். யா,
இப்போ உங்களுக்கு எப்படி ஃபேமிலியெல்லாம் சப்போர்ட்டிவாக இருக்காங்க? ஏன்னா இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இருக்கீங்க அப்படின்றப்ப எவ்வளோ சப்போர்ட்டாக வந்து ஃபேமிலி இருக்குது?
இல்லை, ஃபேமிலி எல்லாம் எப்போவுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருந்தாங்க ஃப்ரம் ஏர்லி ஸ்டேஜ்லேருந்தே. ஈவன் கல்யாணத்துக்கு அப்புறம் ஹஸ்பண்ட் அண்ட் ஹஸ்பண்ட் வீட்லேயும் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருக்காங்க. ஸோ அது ரொம்ப என்கரேஜிவாக தான் பா ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு பாசிட்டிவாக தான் பார்க்குறாங்க அவங்க. So they happy about it.
Thank you.
Thank you.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.